வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் என்னும் தொகுப்பிலிருந்து 10ஆம் அத்தியாயம். தலைப்பு: தலைமைத்துவமும் தனிநபர் பாத்திரமும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். ஓர் இயக்கத்தின் தலைமை பாத்திரத்தில் தத்துவம் அல்லது கோட்பாட்டின் பங்களிப்பு என்பது அந்த இயக்கத்தின் அடிப்படை ஆற்றலாகும். அதனை நடைமுறைப்படுத்தும் தனிநபரின் பங்களிப்பென்பது அதன் முதன்மை ஆற்றலாகும். தத்துவ பங்களிப்பு இயக்கத்தின் அடி கட்டுமானமாகவும் தனிநபர் பங்களிப்பு மேல் கட்டுமானமாகவும் அமையும். தத்துவ தலைமை அருவ நிலையிலான அகப்பொருளாகவும் தனிநபர் தலைமை உருவ நிலையிலான புறப்பொருளாகவும் அமைந்து இயக்கத்தின் அகமும் புறமும் இயக்குகிற ஆற்றல்களாக விளங்குகின்றன. தத்துவம் வழிகாட்டும் தலைமையாகவும் தனிநபர் வழிநடத்தும் தலைமையாகவும் இயங்குகிற ஆளுமை கொண்டவையாகவும், அதாவது தலைமை பாத்திரத்தில் தத்துவமும் தனிநபரும் இன்றியமையாத இணைபிரியாத பேராற்றல்களாகும். தத்துவமே களத்தை தீர்மானிக்கிறது, களமாடும் செயல் வீரர்களை தேர்வு செய்கிறது, தோழமைகளையும் பகைமைகளையும் அடையாளப்படுத்துகிறது, குறிக்கோள்களையும் இறுதியில் அடைய வேண்டிய இலக்கையும் தெளிவுபடுத்துகிறது, செயல் திட்டங்களையும் அவற்றுக்கான உத்திகளையும் உரிய வழிமுறைகளையும் வரையறுப்பதற்கான ஆற்றலை வழங்குகிறது, தனிநபர் பங்களிப்பையும் ஊக்குவிக்கிறது. தத்துவமே அனைத்துமாகி ஆளுமை செய்கிறது. தத்துவமே அனைத்திற்கும் தலைமை தாங்குகிறது. தத்துவம் கருத்து வடிவமாகவும் புலப்படுகிறது, செயல் வடிவமாகவும் வெளிப்படுகிறது. அத்தகைய செயல் வடிவம்தான் தனிநபர் பாத்திரமாக தலைமை ஏற்கிறது. அதாவது தத்துவமே தனிநபர் உருவில் செயல் வடிவம் பெற்று தலைமைத்துவத்தை முழுமையாக்குகிறது. தலைமைத்துவத்தின் தனிநபர் பாத்திரமானது தத்துவத்தின் நடைமுறை வடிவம் கொண்ட இயக்க ஆற்றலாகும். அத்தகைய செயலாக்க வடிவமாய் இயங்குகிற தனிநபர் பாத்திரம் எனும் நபர் தலைமைக்கும் தலைமை கொடுப்பது தத்துவ தலைமையே ஆகும். தத்துவ தலைமையே வழிகாட்டவும் செய்கிறது, வழிநடத்தவும் செய்கிறது. அதாவது வழிநடத்தும் தலைமையாய் இயங்குகிற நபர் தலைமையை வழிநடத்துவதும் தத்துவ தலைமையே ஆகும். தத்துவ தலைமை இல்லாத எந்த ஓர் இயக்கமும் தனிநபர் தலைமையின் விருப்பு வெறுப்புகளுக்கு இலக்காகும்.
தனிநபர் தலைமை இல்லாத தத்துவம் ஒரு இயக்கமாக பரிணாமம் பெற இயலாது. எவ்வளவு உயர்ந்த சிறந்த தத்துவமாயினும் அதன் உயிர்ப்பும் ஆற்றலும் தனிநபர் தலைமையின் ஆளுமையினால்தான் வலிமையும் செழுமையும் பெறும். தத்துவம் சார்ந்த தனிநபர் தலைமையால் தான் தத்துவத்தின் பேராற்றல் பேர் இயக்கமாய் பேருரு கொள்ளும். தனிநபர் தலைமையும் தத்துவ தலைமையும் ஒன்றுக்கொன்று உடன்பாடின்றி எதிர்மறை போக்குகளை கொண்டிருந்தால் இயக்கத்தின் எழுச்சியும் வளர்ச்சியும் வெகுவாக சிதையும். வலுவும் தெளிவும் இல்லாத தத்துவத்தால் ஒரு வலுவான தனிநபர் தலைமையினையும் ஒரு வலுவான வெகுமக்கள் இயக்கத்தையும் ஈன்றளிக்க இயலாது. அதை போலவே ஏற்றுக்கொண்ட தத்துவத்தை பற்றிய புரிதலும் செயலாற்றலும் இல்லாத ஒரு நபர் தலைமையால் தத்துவ தலைமையை நிலைநாட்ட இயலாது. தலைமைத்துவத்தில் தனிநபரின் தலைமை பாத்திரமானது மிகவும் இன்றியமையாதது, தவிர்க்க இயலாதது. தத்துவத்தின் செயல் வடிவமாய் தலைமை பாத்திரமேற்கும் தனிநபரின் பங்களிப்பு இயக்கத்தையும் அதனை இயக்கும் தத்துவத்தையும் பாதுகாக்கிற பேரரணாகவோ அல்லது பாழ்படுத்தும் பேராற்றலாகவோ அமையும். தத்துவம் இல்லாமலோ அல்லது தத்துவம் இருந்தும் அதனை முன்னிறுத்தாமலோ ஒரு தனிநபர் தலைமை நிறுவப்பட்டால் அத்தகைய தனிநபரின் ஆதிக்கம் மேலோங்கும். எனவே தத்துவத்தை முன்னிறுத்தும் தனிநபர் தலைமையை அடையாளம் காண்பதும் அந்த தலைமையை நிறுவி காப்பதும் ஒரு இயக்கத்தின் கடமையாக அமையும். தத்துவம் சார்ந்த கொள்கைகளை வரையறுப்பது, கொள்கைக்கேற்ற செயல் திட்டங்களை வகுப்பது, குறித்த கால வரம்புக்குள் அவற்றை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவது, தன் வலிமை மற்றும் மாற்றான் வலிமை அறிந்து செயல் உத்திகளை தீர்மானிப்பது, அனைத்து தரப்பு வெகுமக்களை அமைப்பாக்கி அணி திரட்டுவது, இயக்கத்தின் கட்டமைப்பு வலிமையை பெருக்குவது, தலைமுறை இடைவெளி ஏற்படாமல் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இடையில் அரசியலை தொடர்ச்சியாக பரப்புவது, உதிரிகளாய் சிதறடிக்கப்பட்டோரை விளிம்பு நிலை மக்களை அரசியலின் பொது நீரோட்டத்தில் இணைப்பது, அதிகார பகிர்வை வென்றெடுப்பது, அதிகார வலிமையின் மூலம் மக்களை அரசியல் வலிமை கொண்டோராய் வளர்த்தெடுப்பது, சுரண்டலுக்கும் ஆதிக்கத்திற்கும் எதிரான போர்க்குணத்தை விதைப்பது போன்ற இவ்வாறான எண்ணற்ற செயலாக்கம் யாவும் தலைமைத்துவத்தில் தனிநபருக்குரிய மகத்தான பங்களிப்பாகும். தனிநபரின் தலைமை பாத்திரம் எத்தகைய பங்களிப்பை செலுத்துகிறதோ அதன்படியே தலைமைத்துவத்தின் வீரியம் அமையும். தத்துவம் வலிமை வாய்ந்த கருத்தாகவோ கொள்கையாகவோ விளங்கினாலும் அதனை செயல்தளத்திலே பொருத்தி அதற்கு உயிர்ப்பை ஊட்டுவது தனிநபர் பாத்திரத்தின் பங்களிப்பேயாகும். வீரியமிக்க தனிநபர் தலைமை, அதுவும் கொள்கை கோட்பாடு சார்ந்த தலைமை நிறுவப்படாமல் தத்துவம் செயல் வீரியமற்றதாய் நீர்த்து போகும். அதாவது தத்துவத்தின் தலைமை பாத்திரம் செயலிழந்து போகும்.
வலுவான தத்துவ தலைமை இல்லாத தனிநபர் தலைமையும் அதை போலவே வலுவான தனிநபர் தலைமை இல்லாத தத்துவ தலைமையும் இலக்கை நோக்கிய பயணத்தை வெற்றிகரமாக முன்னிழுத்துச் செல்லும் ஆற்றலை கொண்டவையாக இருக்காது. தத்துவ தலைமையே தலைமைத்துவத்தின் அடிப்படையானது என்றாலும் அதனை விட மிகவும் இன்றியமையாத பங்களிப்பை செலுத்தும் பாத்திரமாக விளங்குவது தனிநபர் தலைமை என்பதை நடைமுறையில் செயற்தளத்தில் காணலாம். அரசியல், சமூகம், பொருளாதாரம் மற்றும் பண்பாடு போன்ற ஒவ்வொரு தளத்திலும் வெவ்வேறு கோட்பாடுகளின் அடிப்படையில் பல்வேறு அமைப்புகள் இயங்கலாம். அடிப்படையான கோட்பாடு ஒன்றே எனினும் அமைப்புகள் வெவ்வேறாய் உருவாகலாம். தத்துவத்தின் அல்லது கோட்பாட்டின் அடிப்படையிலான மாறுபாடுகளால் அவ்வாறு பல்வேறு அமைப்புகள் பிறக்கலாம். அல்லது தனிநபர் பாத்திரத்தின் அடிப்படையிலான வேறுபாடுகளால் அவ்வாறு வெவ்வேறான அமைப்புகள் எழுச்சி பெறலாம். ஆனால் தத்துவத்தின் தலைமை பாத்திரமும் தனிநபரின் தலைமை பாத்திரமும் ஒருமித்த வீரியமும் வேகமும் கொண்ட அமைப்புகளால் மட்டுமே தமது இலக்கை எட்ட முடியும். இல்லையேல் திசை மாறி நீர்த்து போகவோ அல்லது தேக்கமடைந்து சிதைந்து போகவோ நேரிடலாம். ஆன்மீக தளத்தில் இறை நம்பிக்கை ஒரு தத்துவமாக கோட்பாடாக ஏற்கப்படுகிற நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு மதங்கள் என்னும் வெவ்வேறு அமைப்புகள் உருவாகின்றன. கடவுள் உண்டு என நம்புவது ஒரு பொதுவான அடிப்படையான கோட்பாடாக ஏற்கப்படுகிற போது அந்த கோட்பாட்டில் எழுகிற மாறுபாடுகளால் பல்வேறு மதங்கள் உருவாகும். அதாவது கடவுளுக்கு உருவம் உண்டு உருவம் இல்லை என்கிற மாறுபாடுகள் உருவாகும் நிலையில் உருவ அருவ நம்பிக்கைகளின் அடிப்படையில் மதங்கள் வெவ்வேறாக வடிவம் கொள்ளும். கடவுள் உண்டு என்கிற கோட்பாட்டில் அந்த கடவுள் ஒரே கடவுளா அல்லது ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு கடவுளா என கடவுளின் எண்ணிக்கை தொடர்பான மாறுபாடுகள் உருவாகிற போது அவற்றின் அடிப்படையிலும் வெவ்வேறு மதங்களோ அல்லது மதம் சார்ந்த ஆன்மீக அமைப்புகளோ தோன்றும். அடுத்து கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையில் எத்தகைய உறவுகள் அல்லது தொடர்புகள் என்பது பற்றிய கோட்பாட்டில் மாறுபாடுகள் உருவாகிற போது வெவ்வேறு அமைப்புகள் மலரலாம். இவ்வாறு கோட்பாட்டின் அடிப்படையில் மட்டுமின்றி செயற்பாட்டின் அடிப்படையிலும் மாறுபாடுகள் உருவாகிற போது வெவ்வேறான அமைப்புகள் உருவாகின்றன. அத்தகைய செயற்பாடுகள் யாவும் தனிநபரின் தலைமை பாத்திரங்களாலேயே பெரும்பாலும் தீர்மானிக்கப்படுகின்றன. தத்துவத்தின் தலைமை பாத்திரம் செயல் திட்டங்களை வரையறுப்பதில் வழிகாட்டும் வலிமை பெற்றிருந்தாலும் தனிநபர் தலைமை பாத்திரம்தான் அவற்றை வரையறுப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது.
இறைவன் உண்டு என்பது பொது கோட்பாடு என்றாலும் எத்தனை இறைவன், அவனுக்கு உருவம் உண்டா இல்லையா, அவனை எப்படி எப்போது வழிபடுவது, என்ன மந்திரங்களை ஓதுவது, எந்த வேதங்களை ஏற்பது, என்ன யாகங்களை செய்வது, இது போன்ற நடவடிக்கைகளையெல்லாம் வரையறுப்பதில் தனிநபரின் தலைமை பாத்திரமே முழு பொறுப்பை ஏற்கிறது. அவ்வாறே கடவுள் இல்லை என்கிற நம்பிக்கை ஒரு பொது கோட்பாடாக ஏற்கப்படுகிற போது கடவுளின் பெயரால் நடக்கும் சுரண்டல் மற்றும் ஆதிக்கத்திற்கு எதிரான இயக்கங்கள் உருவாகின்றன. அவை சமூக அரசியல் இயக்கங்களாகவோ அல்லது புரட்சிகர அமைப்புகளாகவோ உருவாகலாம். அதாவது மதங்கள் போன்ற அமைப்புகளின் நடவடிக்கைகளுக்கு எதிரான இயக்கங்களாக உருவாகலாம். அரசியல் தளத்தில் ஆதிக்கம், ஒடுக்குமுறை மற்றும் சுரண்டல் ஆகியவற்றை எதிர்ப்பதும், சனநாயகம் மற்றும் சமத்துவத்தை வென்றெடுப்பதும் உழைக்கும் மக்களுக்கான தேவை என்கிற கருத்து ஒரு பொது கோட்பாடாக ஏற்கப்படுகிற போது உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்த வெகு மக்களை திரட்டுவதற்கான அமைப்புகள் உருவாகலாம். எத்தகைய சுரண்டலை எத்தகைய ஆதிக்கத்தை எதிர்ப்பதென்பதில் மாறுபாடான கருத்துகள் உருவாகிற போது அவற்றின் அடிப்படையில் வெவ்வேறான அமைப்புகள் உருவாகலாம். அதாவது சாதி, மதம், மொழி, இனம், நிறம், பால், தேசம் இது போன்ற பல்வேறு தளங்களில் நிலவும் ஆதிக்கம் மற்றும் சுரண்டல் போன்றவற்றில் எத்தகைய தளத்தை சார்ந்த செயல் திட்டங்களை வகுப்பதென்பதை பொறுத்து அமைப்புகள் உருவாகலாம். இவ்வாறான வரையறைகளை தீர்மானிப்பதில்தான் தனிநபரின் தலைமை பாத்திரம் பெரும் பங்கு வகிக்கிறது. தனிநபரின் தத்துவ புரிதல், செயல் வீரியம் உள்ளிட்ட ஆளுமை திறன்கள் தலைமை பாத்திரத்தில் இன்றியமையாத பங்கை வகிக்கின்றன. அதாவது சமூகம், அரசியல், பொருளாதாரம் முதலிய அனைத்து தளங்களிலும் தனிநபரின் தலைமை பாத்திரமானது அவை சார்ந்த தத்துவத்தை புலப்படுத்தவும் வலுப்படுத்தவுமான பங்களிப்பை செய்கிறது. ஆதலால் தனிநபர் தலைமை பாத்திரம் போதிய தத்துவ புரிதலும் தெளிவும் உறுதியும் பெற்றிருத்தல் இன்றியமையாத தேவையாகிறது. தத்துவத்தின் தலைமை பாத்திரம் தொடர்பாக அத்தகைய தெளிவோ உறுதியோ இல்லாமல் தன்னலத்தை முன்னிறுத்தும் தான் தோன்றித்தனமான போக்குகளை கொண்டதாக தனிநபர் தலைமை பாத்திரம் அமையும் போது அந்த அமைப்பு செயல் வீரியம் இழந்து இலக்கு தவறி திசை மாறி பிற்போக்கானதாக உருமாறி போகலாம். அந்த அமைப்பு ஏற்றுக்கொண்ட தத்துவமும் ஒளி மங்கி முனை மழுங்கி போகலாம்.
தனிநபர் தலைமை பாத்திரத்தின் விருப்பு வெறுப்பு முன்னிறுத்தப்படலாம். தனிநபரின் அகந்தை ஆதிக்கம் பெறலாம். அத்தகைய ஆதிக்கத்தின் விளைவாக அமைப்பில் கட்டி காப்பாற்றப்பட வேண்டிய சனநாயகம் சிதைக்கப்படலாம். அமைப்பே ஒரு தனிநபரின் ஆளுகைக்கும் ஆதிக்கத்திற்கும் ஆட்பட்டு சனநாயகமற்ற நிலையை கொண்டதாக மாறுகிற போது அத்தகைய அமைப்பால் அல்லது அந்த தனிநபரின் தலைமைத்துவத்தால் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி அமைப்பை வழிநடத்த இயலாத நிலை உருவாகலாம். அதாவது ஒரு தத்துவத்தை பாதுகாப்பதோ அல்லது அந்த தத்துவத்தின் தலைமை பாத்திரத்தை நிறுவுவதோ, அதன் அடிப்படையில் ஓர் அமைப்பை கட்டமைப்பதோ, அந்த அமைப்பின் வழியாக ஒரு சமூக மாற்றத்தை படைப்பதோ அல்லது சமத்துவத்தை வென்றெடுப்பதோ எதுவாயினும் தனிநபர் தலைமை பாத்திரத்தின் பங்களிப்பை பொறுத்தே அமைகிறது. தலைமைத்துவத்தில் தனிநபர் தலைமை பாத்திரம் என்பது அமைப்பின் ஒவ்வொரு அலகிலும் நிறுவப்பட வேண்டிய ஒன்றாகும். அரசியல் இயக்கம் என்கிற போது அடிமுதல் நுனி வரையிலான அதன் ஒவ்வொரு அடுக்கிலும் கடைநிலையில் உள்ள ஒவ்வொரு அலகிலும் தனிநபர் தலைமை பாத்திரம் முகாமையான பங்களிப்பை செலுத்த வேண்டியது தவிர்க்க இயலாததாகும். அதாவது ஒட்டுமொத்தமான ஒற்றை தலைமையை மட்டுமே குறிக்காது, குறிப்பாக ஒற்றை நபரை மட்டுமே குறிப்பதாகாது. அனைத்து தளங்களுக்கும் இது பொருந்தும். அரசியல் தளத்தில் மட்டுமின்றி சமூகம், பொருளாதாரம், பண்பாடு போன்ற அனைத்து தளங்களிலும் தனிநபர் தலைமை பாத்திரம் என்பது ஒற்றை நபரை மட்டுமே கொண்டதாக அமையாது. ஒற்றை நபரை முன்னிறுத்தி ஒவ்வொரு அலகிலும் கட்டமைக்கப்படும் தலைமை பாத்திரமானது அமைப்பின் சட்டம் மற்றும் விதிகளின் பின்னணியோடும் அந்த அமைப்பு ஏற்றுக்கொண்ட தத்துவத்தின் பின்னணியோடும் ஆளுமை வடிவம் கொண்ட இன்னொரு அலகாகவே அது இயங்கும். அமைப்பின் சட்டத்திட்டங்களும் விதிகளும் தன் இயல்பாக ஆளுமை செய்யும் தலைமை பாத்திரத்தை ஏற்கிற இன்னோர் அங்கமாக அல்லது ஓர் அலகாக விளங்கும். அதாவது தனிநபர் தலைமை பாத்திரத்தின் ஒரு பகுதியாக தத்துவமும் இன்னொரு பகுதியாக அமைப்பின் சட்டங்கள் மற்றும் விதிகளும் அமையும். அவ்வாறு அமையாமல் தனிநபரின் விருப்பு வெறுப்பே ஆளுமை செய்வதாக அமைந்தால் மக்களை அமைப்பாக்கவோ அரசியல் படுத்தவோ இயலாத நிலை உருவாகும். அது அமைப்பின் ஒவ்வொரு அடுக்கிலும் ஒவ்வொரு அலகிலும் நடைமுறை உண்மையாய் அமையும். சமூகத்தின் மற்றும் அமைப்பின் அனைத்து அடுக்குகளிலும் அனைத்து அலகுகளிலும் தனிநபர் தலைமை பாத்திரமானது தத்துவம் சார்ந்த கொள்கை பின்னணியோடும் அமைப்பு சார்ந்த சட்டம் மற்றும் விதிகள் போன்ற நிர்வாக அலகுகளின் பின்னணியோடும் அணிதிரட்டப்படும் மக்களின் அங்கீகாரம் என்கிற சமூக பின்னணியோடும் கட்டமைக்கப்பட வேண்டும். அதாவது தத்துவத்தின் தலைமை பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் பின்பற்றக்கூடியதாகவும் அத்தகைய தத்துவத்தின் அடிப்படையிலான ஒரு அமைப்பின் சட்டம் மற்றும் விதிமுறைகளுக்கும் இன்னபிற நெறிமுறைகளுக்கும் கட்டுப்பட்டு இயங்கக்கூடியதாகவும் அந்த அமைப்பின் வழி அணிதிரட்டப்பட்டு அரசியல்படுத்தப்பட்டுள்ள வெகு மக்களின் அங்கீகாரத்தை பெற்றதாகவும் தனிநபர் தலைமை பாத்திரம் விளங்க வேண்டும். தத்துவ பின்னணி, அமைப்பு பின்னணி, மக்கள் பின்னணி ஆகியவற்றை கொண்ட ஒற்றை வடிவமாகவே தனிநபர் தலைமை பாத்திரம் அமையும் அல்லது அமைய வேண்டும். அத்தகைய பின்னணிகள் ஏதுமில்லாத எந்த ஒரு தனிநபர் தலைமை பாத்திரமும் மக்களுக்குரியதாக அமையாது, மக்களால் ஏற்கவும் இயலாது. தலைமைத்துவத்தின் இருநிலைகளாக தத்துவத்தின் தலைமை பாத்திரமும் தனிநபரின் தலைமை பாத்திரமும் அமைப்பு மற்றும் மக்கள் ஆகியவற்றுடன் இணைந்து ஒருமித்து இயங்குகிற நிலையில்தான் தலைமை என்பது முழுமை பெறுகிறது. இவற்றில் அமைப்பை வடிவமைப்பதிலும் வலிமைப்படுத்துவதிலும் மக்களை அமைப்பாக்குவதிலும் அரசியல் படுத்துவதிலும் அமைப்பு மற்றும் மக்கள் திரள் ஆகியவற்றோடு தத்துவம் மற்றும் கொள்கைகளை தொடர்புபடுத்துவதிலும் உறவை உறுதிப்படுத்துவதிலும் தனிநபர் தலைமை பாத்திரத்தின் பங்களிப்பே இன்றியமையாததும் ஆகும். அதாவது தனிநபர் தலைமை பாத்திரமே தத்துவத்தை செழுமைப்படுத்துகிறது, அமைப்பை வலிமைப்படுத்துகிறது, மக்களை அரசியல் படுத்துகிறது. தத்துவத்தின் வழிகாட்டுதலின்படி அமைப்பையும் வெகுமக்களையும் இலக்கை நோக்கி வழிநடத்துகிறது. தலைமைத்துவத்தில் தனிநபர் பாத்திரத்தின் பங்களிப்பு மகத்தானதாகும். தத்துவத்தில் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இழக்கும் தன் வலிமை. நன்றி.